வணக்கம். அரசியல் சிந்தனை புலனாய்வு இதழில் இன்று வெளிவந்த மணல் கடத்தல் செய்தியின் எதிரொலி அதிகாரிகள் துரித நடவடிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் புதுப்பாலப்பட்டு எல்லையில் நேற்று இரவு 6:30 மணியளவில் சில மணல் மாஃபியா கும்பல்கள் முன்னாள் துணைத் தலைவர் சுப்பராயன் காட்டிற்கு எதிர்ப்புறம் உள்ள ஆற்றில் மணலை டிராக்டரில் இரும்பு பரம்பு கொண்டும் ஜேசிபி மூலமும் குவித்துக் கொண்டு இருக்கின்றனர் என்று அரசியல் சிந்தனை புலனாய்வில் செய்தி வெளிவந்த நிலையில் வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் பொதுப்பணித்துறை ஆகிய துறையினர் இணைந்து உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து ஜேசிபி இயந்திரம் மூலம் மணல் கொள்ளையர்களால் குவித்து வைக்கப்பட்ட மணலை ஆற்றில் கலைத்துவிட்டனர். இதனால் ஆற்றின் கரையோரத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மேற்கண்ட நடவடிக்கைக்கு அதிகாரிகளுக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.